நீலகிரி மாவட்டம் கூடலூர், பந்தலூர் பகுதிகளில் நேற்று துவங்கிய மழை இடைவேளையின்றி பெய்து வருகிறது. கூடலூர் தேவர்சோலை சாலை 4வது மைல் அருகே செவ்வாய் இரவு 8.40 மணிக்கு மூங்கில் தூர் சாலையில் விழுந்தது. அதே சாலையில் 3வது மைல் மீனாட்சி அருகே இரவு 9.30 மணிக்கு கூடலூரில் இருந்து பாடந்துறை சென்ற பைக் மீது மரம் மற்றும் மின்கம்பம் சாய்ந்ததில் பைக் சேதமடைந்தது. அதில் பயணித்த பாடந்துறையைச் சேர்ந்த இப்ராஹிம் என்பவர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். அவர் சிகிச்சைக்காக தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். இதன் காரணமாக தமிழக கேரளா இடையே வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டு வாகனங்கள் சாலையின் இருபுறமும் நிறுத்தப்பட்டது. கூடலூர் வருவாய் அலுவலர் கல்பனா தலைமையில் மீட்பு பணி துரிதமாக நடைபெற்றது. சாலையில் சாய்ந்த மூங்கில் மற்றும் மரம் இரவு 11 மணிக்கு அகற்றப்பட்டது. தொடர்ந்து போலீசார் போக்குவரத்தை சீரமைத்தனர். இதனிடையே இரவு 3வது பகுதியில் காட்டு யானை சாலையில் நின்றதால் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. டிரைவர்கள் சத்தம் போட்டு யானையை விரட்டினர். யானை வனப்பகுதிக்குள் சென்றதை தொடர்ந்து வாகனங்களை இயக்கினர். தொடர் மழையால் கூடலூர், பந்தலூர் பகுதிகளில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று கலெக்டர் அருணா விடுமுறை அறிவித்தார். தொடரும் மழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டது.